சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தர் அருளிய திருக்கோளிலிப் பதிகம் காண்போம். நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன் நாமம் கேளாய். நம் கிளை கிளைக்கும் கேடுபடாத்திறம் அருளும் கோளாய நீக்கும் அவன் கோளிலி எம்பெருமானே. நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய் அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன் நாமம் கேளாய். நம் கிளைகிளைக்கும் கேடுபடாத்திறமருளும் கோளாய் நீக்கும் அவன் கோளிலி எம்பெருமானே. கோளாய நீக்கும் அவன் கோளிலி எம்பெருமானே.